எல்லாருமே அப்படியே லைவ்ல இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க.
லைவ் கட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். லைவ் கட் ஆகிட்டு.
ஆ, இன்னும் ஒருத்தருமே வரலையே லைவ்ல. எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஏன் உங்க ஊர்லலாம் கரண்ட் போய்விட்டதா? பிரான்சிஸ் ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பிரான்சிஸ் செல்வா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நைட்டு சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம். உங்க ஊர்லாம் மழை பெய்யுதா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கரண்ட் இருக்கா?
இருட்டுலாம் சொல்லியிருக்கலாம். நைட் வருமா?
ஆ? ம்.
இருட்டாக தான் இருக்கு.
சேது ஹாய் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
இருட்டாக இருக்கு.
ம். பிரான்சிஸ்
ம்.
நைட்டா இருக்கு. நீங்க இங்க வெளிச்சம்டா கண்ணாக்களா. காசு நல்லா இருக்கு. ஓகே ஓகே தங்கங்களா, எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிடுங்க. 1 2 3 4 பேர் வந்துருக்கீங்க, நல்லா லைக் பண்ணுங்க.
லைவ் இருக்கு.
சரி, ஓகே ஓகே, எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்க. ஒன்று தான் வந்திருக்கு லைக்கு. இப்போ 2 4 பேர் இருக்கிறீங்க. இப்போ யாருன்னு கண்டுபிடிச்சிருவேன் கண்டுபிடிச்சிருவேன். லைக் பண்ணுங்க. ஓகே, எல்லாருமே அப்படியே புதுசாக வந்திருக்கீங்க, எல்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி செல்லங்களா, எல்லாருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இப்போதான் 2 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 பேர் என்ன பண்ண வராங்கன்னு தெரியல. இவ்வளோ பேர் யோசனை பண்ணுறீங்களா? சைடு ஓகே, நன்றி நன்றி நன்றி. லைக் பண்ணிட்டீங்களா? எல்லாம் லைக் பண்ணுங்க. ஏன்னா போடுறது எடுக்கிறது போடுறது எடுக்கிறது. எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. எல்லாருமே என்னுடைய வீடியோவை பாருங்க நல்லா. சூப்பர் கமாண்டு, அழகான ஒரு நகைச்சுவை கலந்த திரைப்படங்கள் எல்லாமே வரும். இல்லை வீடியோவில் பாருங்கள், லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முருகேசன் ஹாய் வணக்கம். முருகேசன் நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணலையா அண்ணா? சைடு லைக் பண்ணலை, லைக் பண்ணுங்க முதல்ல. எல்லாம் லைக் பண்ணுங்க அப்படியே. ஏன் சொல்லுங்களா? சாப்பிட்டேன்னா மத மதன்னு வருதா? படுத்து தூங்குதா? லைக் பண்ணுங்க முதல்ல, லைக் பண்ணிடுங்க.
முருகேசன் பி சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? மணி ஹாய் வணக்கம். வேர்மணி வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் அப்படியே நைட்டில் வந்து 9 மணி ஆகுது. சரி ஓகே, எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. என்ன சாப்பிட்டீங்கவா? எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் தான். சைடு ஓகே, நன்றி சொல்லுங்களா. எல்லாருமே அப்படியே லைக் பண்ணுங்க பிள்ளைங்களா. எல்லாருமே 12 பேர் போல இருக்கீங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க. 5 தான் வந்திருக்கு. எல்லாம் லைக் பண்ணுங்க தங்கங்களா, தங்க மீன், தங்க பீஸ்களா. இல்லை லைக் பண்ணுங்க. லைவ்ல பார்த்துட்டு இருக்கிற நீங்களாம் அப்படியே லைக் பண்ணுங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்க. பாஸ்கர், நீங்க எந்த ஊர்? நான் வேதாரண்யம். நீங்க எந்த ஊருண்ணா? அப்படியே லைக் பண்ணுங்கண்ணா. சைடு லைக் பண்ணிட்டீங்களா? வீரமணி சூப்பர், வீராமி சூப்பர், ஓகே நன்றி. எல்லாம் லைக் பண்ணியாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. சைடு ஓகே ஓகே. எல்லாம் அப்படியே புதுசாக வந்தால் நீங்கள் எல்லாம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய வீடியோவெல்லாம் பாருங்கள். எல்லாம் பயனுள்ள வீடியோக்கள், அழகான சினிமாக்கள், கதாபாத்திரங்கள்லாம் அருமையாக இருக்கும். பாஸ்கர், நீங்கள் வந்து சிங்கப்பூரா? சிங்கப்பூரில் இப்போ வந்து சாப்பிட்டு எப்படியோ சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்களா, இல்லை இனிமேல் தான் சாப்பாடா? என் பெயர் புஷ்பா, வேதை புஷ்பாண்ணா. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா? ஆமாண்ணா ஆமாண்ணா முருகேசண்ணா, விவசாயம்தான். வீட்டு விவசாயங்கள், விவசாய தோட்ட விவசாயங்கள், விவசாயம் தாண்ணா. எல்லாம் வீடியோலாம் பார்த்தீங்களா முருகேசண்ணா? அதனால் விவசாயமான்னு கேட்குறீங்க. ஓகே ஓகே, வீடியோலாம் பாருங்கள். எல்லாம் லைக் பண்ணுங்கள். மழை வந்து சோன்னு அடித்து ஊற்றுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள்.
உங்கள் ஊர் வந்து வாய்மேடா? ஓகேண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா. வாய்மேட்டில் வந்து எந்த இடம்னு அப்படியே சொல்லுங்கண்ணா. ஆமாம், வேதாரண்யம் பக்கம் தானே வாய்மேடு. அப்போ சொல்லுங்கள், எந்த பக்கம் வாய்மேட்டில், எந்த பக்கம்? நீங்கள் வந்து நான் பாஸ்கரண்ணா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா என்னுடைய வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே டெக்கராக இருக்கும். டான்ஸ் எல்லாம் சும்மா அசத்தலாக இருக்கும். ஊர் வாய்மேடு. ஓகே, எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிற நீங்கள்லாம் அப்படியே லைக் பண்ணுங்க.
திடீர்னு டக்குன்னு
நாங்களும் உங்கள் ஊர் தானா? வா அண்ணா, நாங்கள் உங்கள் ரசிகன் ஆகிட்டேன். ஓகேண்ணா, சைடுண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வருகைக்கு நன்றி, வாழ்த்துக்கள். என்னுடைய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? குடும்பத்தோடு நல்லா இருக்கீங்களா? எப்படி எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணுங்க. ஓகே சைடுண்ணா. வீரா வந்து மன்சூரா? சரி, அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே என்னுடைய வீடியோலாம் பார்க்கலாம். சரிங்க முருகேசண்ணா. ஓகே ஓகே, நான் ரசிகன் ரசிகன், என்னுடைய ரசிகன். ஓகே, நன்றி நன்றி சைடு. வணக்கம் வணக்கம். எப்பயுமே லைவ்ல வந்துடுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க பாருங்க, என்னுடைய வீடியோவை பாருங்க, சும்மா கலக்கலாக இருக்கும். Vijay and kisses for you lips. Vijay Bhaskaran, உங்கள் வீடியோ சூப்பர். அப்போ பார்த்தீங்களா, ஏதாவது சொல்லிட்டாங்க பாருங்க. வீடியோ சூப்பராக இருக்கும், சும்மா கலக்கலாக இருக்கும். வீடியோ நல்லா இருக்கும் பாருங்களேன். டான்ஸ் எல்லாம் சும்மா பக்காவாக இருக்கும். சரவணன் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சரவணன் தானே? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே லைக் பண்ணிட்டு வரீங்களா? அதை பார்த்துருங்க. மெயினா ராசா 10வது லைக். Thanks ராசா, லைவ்ல வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதில்ல? என்ன விவசாயம் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா முருகேசன்? எல்லாமே நெல் சாவடி, முந்திரி, இப்படி எல்லா பல சாவடியும் தான். இப்போதைக்கு வந்து நெல் சாவடி.
எல்லாமே எல்லாம் இருக்குது, எல்லா சாவடியும் எல்லாமே இருக்குது. சைடு ஹாய் வணக்கம். சரவணன் நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். அது என்ன எலக்ட்ரானிக். ஹாய் அக்கா வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க எல்லாருமே வாங்க. அப்படியே லைக் பண்ணுங்க. 15 மாவட்டங்களுக்கு மழைன்னு ஒரு தலைப்பில். ஓகே. சரவணன் கொத்தனார் விருத்தாசலம் சிங்கப்பெண்ணே செந்தமிழ் இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். வாங்க வாங்க. லைவ்ல வந்தமைக்கு ரொம்ப நன்றி நன்றி. எல்லாருமே அப்படியே லைக்குகளையும் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு வாங்கள்.
திரும்ப
மாத்தியஸ் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய் சகோதரி, சாப்பிட்டீங்களா? வாழ்க வளமுடன். இனிய இரவு வணக்கம் முருகன்.
என்ன படிக்கிறீங்க?
ஓகே, நன்றி முருகன். எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிடுங்க. அப்படியே ராஜா நானும் விவசாயி தான். ஓகே, எல்லாருமே விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோமோ, அதனாலதான் இப்படி கஷ்டப்படுறோமோ. முருகேசன்
ஆ?
என்ன
இல்லை, ஒன்றும்.
எல்லாருமே அப்படியே மெசேஜ் பண்றீங்க, எல்லாமே அப்படியே லைக் பண்ணுங்க. அந்த புதுசா நியூ இயர் நியூ நியூஸ் new அவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. முருகேசன் ஓகே, நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க வாங்க. சைடலன் ஓகே. விளக்கேத்தி விளக்கேத்தி வெள்ளிக்கிழமனே சைடு
நீ படிச்ச இடம் மட்டும் படிச்ச இடம் இருக்குல்ல,
ஆ புரியல.
இருக்கே.
படிச்ச இடம்.
அது உள்ள இருக்கு, நான் போய் தூங்கணும்.
என்னப்பா இவ்வளவு வெயிட் என்னங்க ராசா? என்னோட சப்போர்ட் எப்போதும் உங்களுக்கு மட்டும்தான். ஓகே ராசா, உங்க நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. என்ன கோடான கோடி நன்றி. எல்லாருமே வந்து லைவ்ல வர்ற நீங்க அத்தனை பேரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது. சப்போர்ட் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க புதுசாக உள்ளவங்கெல்லாம். ஏன்னா என் லைவ் விட்டு அடுத்த லைவுக்கு மாறினாலும் சரி லைக் பண்ணிட்டு அதே புது சேனலாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. என்ன புரிகிறதா? எல்லார் ஊர்லேயும் மழை பெய்யுதா? மழை பெய்கிறதா? எங்கள் ஊரில் மழை வெளுத்து கட்டுகிறது. ஓகே ஓகே ராசா, நன்றி நன்றி நன்றி. எல்லாருமே அப்படியே வந்து எனக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள்லாம் வந்து அப்படியே லைக் பண்ணிடலாமே, காலதாமதம் வேண்டிலையே. லைக் பண்ணுங்க எல்லாருமே. ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னா ராஜா. நான் வந்து நைட்டு வந்து சாம்பார் சாதம் தான். பிரசாந்த் ஹாய், வணக்கம் பிரசாந்த். எல்லாருமே அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. ம் எல்லாம் அப்படியே ராமதாசன் நல்லா இருக்கீங்களா? சேகர் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே அப்படியே. சுறா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கா? வடிவேல் வணக்கம், வாங்க வாங்க வடிவேல். எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீதர் வணக்கம் வணக்கம். அது கடலனா இடம் ஓடிக்கொண்டிருக்கிறது.
அவ்வளோ அட இதெல்லாம்
சுதாகரன் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே புதுசாக வந்துட்டு இருக்கிறீங்க, எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்க.
ரெண்டு மாதம் கிடைக்கணும்.
பிரசாந்த் வீடியோ வந்து கிளியரா இல்லையா?
ரெண்டு மாதம் தான் கிடைக்கணும்.
ஏன்? அதே மழை வந்து அப்படியே சும்மா சூறாவளி மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால வந்து கிளியரா இருக்காது. அளவுற கிளியர் தான். அதான் சாப்பிட்டு எல்லாரும் கம்பி எடுத்துட்டு உள்ள இல்லை இந்த கம்பி எடுத்துட்டு சாப்பிட்டு.
அது அப்புறமா சாப்பிடணும். சரி, நீ முதல்ல பேசி பேசி முடிச்சுட்டு வா. இங்க தண்ணியை பாரு எவ்வளவு
நான் வரேன், அது இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். நீ போய் படு, அதை எடுத்துட்டு படேன், வர்றேன்.
வெளியே வந்து தண்ணியா இருக்கு.
அதான் அது வந்து மாங்காத்தை போட்டு உடச்சி வெளில வந்துட்டாவோட
ஓய்வு வீடியோஸ் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கு.
தண்ணி போயிட்டே தானே இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
இதா நம்மளே சும்மா பல்ல வடக்காக்க வடக்காக்கத்தான் வருது.
எனக்கு வந்து 2 பிள்ளைங்க. சரிண்ணா, எனக்கு வந்து 2 பசங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த வீடோட இருக்கிறது இந்த வீடு.
எல்லாருமே அப்படியே லைவ்ல இருக்கீங்கல்ல, பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல? சரி, மெசேஜ் பண்ணுங்க, எல்லாம் அப்படியே லைக் பண்ணுங்க. ஓகே சொல்லுங்களா? எல்லாம் அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்க ஜாரா?
ம்.
இந்த ப்ளூ சாரி தான் தெரியல உங்களுக்கு, ஒயிட் சாரி தெரியல.
ஆ வணக்கம் சைடுண்ணா, வணக்கம் வணக்கம். எல்லாருமே அப்படியே லைக் பண்ணிடுங்க, எல்லாம் அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. ஒரே மழை வேற அப்படியே அடிச்சு நொறுக்குது. அங்கெல்லாம் யாரும் மழை பெய்தான்னு எதுவுமே சொல்லவே இல்லை. மழை பெய்தா உங்க ஊர்ல எல்லாம்?
அதான்
எங்க ஊர்ல எல்லாம் வெளுத்து கட்டுது, அப்படியே சடக்கு சடக்குன்னு அடிச்சு ஊத்துது, நொறுக்குது.
டீ போட்டு கொண்டு லட்டு வைக்கணும்.
வீட்டுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி ஏறிடும் போல இருக்கே.
இந்த கொட்டினா பால் போட்டு ஜஸ்ட் அந்த.